அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட்டுங்க. ரெண்டு வயசு உள்ள தென்னை மரமுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது அடி ரோட் பேஸ் வருங்க. தென்வடல் கிழமைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி கேட்ட வருங்க. இதில் கோழி பண்ணை போடுறதுனால போட்டுக்கலாங்க. உள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுனால இருந்துக்கலாமுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக நிறைய வீடு இருக்குதுங்க. இதுக்கு வந்து தனி சர்வீஸ், தனி போர் வந்துருங்க. ஓ பிஏபி தண்ணியும் பாயுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரப்பம்பட்டி உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் புக்களத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. நம்ம உடுமலைப்பேட்டை பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கோட்டமங்கலத்துலேருந்து ஒரு மூணே கால் கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. அருமையான பூமிங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தோப்பு தானுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு கட்டி அங்கேயே குடியிருக்காங்க. நம்ம வாங்கினாலும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி இங்கேயே குடியிருந்துக்கலாமுங்க. ஒரு ஆட்டு பண்ணை போடுறதுக்கு, கோழி பண்ணை போடுறதுக்கெல்லாம் ஏற்ற இடமுங்க இது. கிழக்கு பார்த்த பூமிங்க இது. பக்கத்தில் பூரா வீடு நிறையா இருக்குதுங்க. என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக டோட்டலாக ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.